பாகிஸ்தான் பிரச்சனை எல்லாம் பத்தி பெருசா அதெல்லாம் பெருசா ஒரி பண்ணிக்காதீங்க. ஒரு 10 நாள்ல பாகிஸ்தான்ங்கிற நாடே இருக்காது. அதெல்லாம் நீங்க பெருசா கவலைப்படாதீங்க. அதெல்லாம் நீங்க வந்து ஓ நம்ம கிராஜுவேஷன் டைம்ல இந்த மாதிரி இருக்கும், இந்தியால ஏதோ போர் வந்துடும். பாகிஸ்தான் அப்படிங்கிறது ஒரு நாடு. நீங்க பாப்பீங்க, இன்னும் 2-3 மாதத்துக்குள்ள பாப்பீங்க. பாகிஸ்தான் என்பது பல நாடுகளாக மாறி, பலுச்சிஸ்தான் ஒரு நாடு வரும். ஆனா பாகிஸ்தான்ல ஒரு பெரிய நாடா வச்சுக்கிட்டு இன்னைக்கு உங்க கிராஜுவேஷன் டைம்ல அதுக்கு ஒரு நேரம் கொடுத்து சிந்திச்சு டைம் எல்லாம் வேஸ்ட் பண்ணாங்க. நம்ம பொருளாதாரம் 4 ட்ரில்லியன், பாகிஸ்தான் பொருளாதாரம் 380 பில்லியன். நம்ம 12 மடங்கு பாகிஸ்தானோட பொருளாதாரத்துல பெருசா இருக்கும். அதெல்லாம் நம்ம சோல்ஜர்ஸ் இருக்காங்க, கவர்மெண்ட் இருக்காங்க, பிரைம் மினிஸ்டர் சார் இருக்காங்க, டிஃபென்ஸ் மினிஸ்டர் சார் இருக்காங்க, அவங்க பாத்துக்குவாங்க சார். நாம நாட்டு மக்களோட நிற்போம், நாட்டோட நிற்போம், ஆர்மியோட இருப்போம். அவங்க என்ன வேலை செய்யணுமோ செய்வாங்க. நாம இந்தியர்களா கூட இருப்போம். அது மட்டும் நீங்க இருந்தா போதும். மிச்சத்தை பத்தி எதுவும் ஒரி பண்ணிக்காதீங்க. அவங்க அவங்க பொசிஷன்ல இருக்கிறவங்க முடிவெடுத்து தட்டி வீசி போயிட்டே இருப்பாங்க. அதனால இன்னைக்கு அதை உங்க மைண்டை ட்ரபிள் பண்ண விடாதீங்க. நோ கிராஜுவேஷன் ஒரு மாசம் கழிச்சு அந்த பிரச்சனை இருக்காது. நாம முடிவுக்கு இதை கொண்டு வர போகின்றோம். இது 80 வருஷமா இந்த பிரச்சனையை வச்சு ஓட்டி பார்த்துட்டாங்க. அப்பாவி மக்களை கொன்னு பார்த்துட்டாங்க. இதுல மதமெல்லாம் இல்ல சார். என்ன சார், எல்லாரும் நாம எல்லாம் சகோதரர்கள் தான். இந்தியால 23 கோடி பேர் இஸ்லாமியர்கள் இருக்காங்களே, நம்ம சொந்தம் தானே. இந்தியால 23 கோடி பேர் இஸ்லாமியர் இருக்காங்களே, they are brothers and sisters. இந்தியால கிறிஸ்டியன்ஸ் இருக்காங்க. It is not Hindu versus Islam versus Christian fight, it is a civilisational fight. பக்கத்து ஒரு நாடு தீவிரவாதத்தை ஆதரித்து இந்தியாவை அழிக்க வேண்டும் என்று முடிவெடுத்த பிறகு அந்த நாடு இருக்கக்கூடாது என்பதை நாம் முடிவெடுத்து விட்டோம். அதனால இங்க இருக்கக்கூடிய கிராஜுவேட்டிங் ஸ்டூடெண்ட்ஸ் அதெல்லாம் உங்க மைண்டை வந்து பெருசா அஃபெக்ட் ஆக விடாதீங்க. சந்தோஷமா இருங்க, ஹாப்பியா இருங்க.